விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் கிட்ட காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கேயும் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி பண்ணுறது, இதுக்கு முன்னாடி எனக்கு பணத்தோட அருமை சுத்தமாக தெரியாது தெரியுமா? என்கிட்ட நிறைய பணம் இருந்தது, அவ்வளோ பணம் இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு எல்லாமே தெரியுது, இது எல்லாமே தெரிகிற நாள் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கேயுமே வேலைக்கு போக வேண்டாம், சொல்கிற பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி, என்னோடய வேலையை நான் பார்த்துக்கிறேன், உன்னோட அப்பள பிஸ்னஸை நீ பார்த்துக்கோ சரியா, நீ என்னை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. ஏய் சாரதா இங்கே வா, யார் வந்திருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தவொடனே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கூப்பிடுறாங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அவங்கள உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு போயிட்டு டீ காஃபி எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாகவே கோவமாகவே இருக்காங்க. இருங்க நான் போய் விஜயை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு விஜயை கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. எப்படி பாட்டி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. பயங்கர சந்தோஷமாக அப்படியே பேசிகிட்டு இருக்காரு விஜய். ஆனால் பாட்டிக்கு மட்டும் கோவமாக வருது. இங்கே பாரு விஜய், நீ இங்கே வந்துட்ட, ஆனால் நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாப்பா, 5வது மாதம் வளகாப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. 5வது மாதம் வளகாப்பா, அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டோமே, நாங்கள் 7வது மாதம் 9வது மாதம் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இல்லை எங்களுதில் நாங்கள் 5வது மாதம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. நான் காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், 7வது மாதமே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் ஒரு நிமிஷம் பேசணும் வாங்க அப்படின்னு விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு. போனவுடனே சொல்கிறாரு, தாத்தா உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது? என்னதான் இருந்தாலும் உங்களை நான் வந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்துட்டு இப்போதைக்கு வீட்டுக்கு வரல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நீ கிளம்பி வா, நீ காவேரியும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், அவள் மட்டும் அவள் குடும்பத்தோடு வந்து சேர்ந்துட்டா, உன்னையும் எங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டா, இப்போ நீயும் இங்கே வந்துட்ட, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி நான் கண்டிப்பாக இப்போதைக்கு வரல, அப்புறமா நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், நீ சொல்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இப்படி பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. பாட்டி அப்படியே ரொம்ப டென்ஷனாகவே அப்படியே போகிறாங்க காரில் ஏறத்துக்காக. தாத்தா அப்படியே ஹக் பண்ணிட்டாரு. காவேரி கிட்ட சொல்கிறாரு, சரி நான் போயிட்டு வரேம்மா, பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போனோடனே காவேரி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. விஜயும் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. வந்தவொடனே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், எதுக்காக நீங்கள் போக மாட்டேன்னு சொன்னீங்க, தாத்தா பாட்டி ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ சும்மா இதெல்லாம் போட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து அப்படியே போகிறாரு.
காவேரி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ குமரன் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, என்ன இங்கே தான் இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஆமாம் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு விஜய் காவேரி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. உங்களுக்கு கூட தெரியுமா, ரொம்ப கங்கா ரொம்ப பண்ண படுத்தி எடுக்கிறா, நின்னா திட்டுறா, உட்காஞ்சா திட்டுறா, பயங்கரமாக என்னை திட்டிகிட்டே இருக்கா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு காவேரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அக்கா அப்படி தான் இருக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அங்கே மட்டும் இல்லை இங்கேயும் அப்படி தான், உங்கள் எதிர்க்க தான் காவேரி கிட்ட நல்லா பேசுகிறா, நீங்கள் போனோடனே என்னை அடிக்கிறா கடிக்கிறா ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ இதெல்லாம் இது வேறியா அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல நானே தேவலாம் போல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து அப்படியே போகிறாரு.